வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு வந்து Safety, Health and Environment இந்த டாப்பிக்கில் வந்து என்விரான்மெண்ட், சுற்றுப்புற சூழல், அதில் பர்டிகுலராக வந்து மரம் வளர்க்கறதுனால நமக்கு என்னென்ன பயன்கள் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தனி மரம் தோப்பாகாது என்பார்கள். ஆனால் வந்து தனி மரம் தோப்பாகும் என்பதற்கான உதாரணத்தை நான் காட்டுகிறேன். இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்க்குற பூ வந்து பார்த்திங்கன்னா மந்தாரை கொழுக்கட்டை பூ அல்லது சங்குப்பூ என்று சொல்வார்கள். இது வந்து நான் எங்கள் வீட்டில் வச்சுருந்தேன். ஒரு காரணத்துக்காக அந்த செடி, அதாவது பெரிய அளவு பெரிய செடி இல்லை சின்ன மரம் என்று சொல்லலாம், அந்த இருக்க வேண்டிய அதை வந்து வெட்ட வேண்டிய சூழ்நிலை வந்தது. வெட்டி விட்டேன். வெட்டி கீழே விழுந்துச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது, என்னடா அது மரத்தை வெட்டிட்டோமேன்னு. அப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசித்தேன். நான் வெட்டும்போதே வந்து அந்த மரத்தில் இருந்த காய்கள் நல்லா முற்றிய பிறகு தான் அதை வெட்டினேன். சரின்னு சொல்லிவிட்டு அந்த மரத்துலேருந்து முடிந்த அளவுக்கு அந்த காய்களை பறித்து வந்து பார்த்தேன். பார்க்கும்பொழுது மொத்தம் 16 கூறுகள் வைத்து பார்த்தேன். ஒரு ஒரு கூறுலையும் வந்து 10 காய்களை வைத்தேன். ஸோ மொத்தம் வந்து 160 காய்கள் இருந்தது. அப்புறம் என்ன பண்ணேன்னா அந்த காயில் இருக்கிற சீட்ஸ் வந்து கவுண்ட் பண்ணி பார்த்தேன்.
காயில் மொத்தம் எத்தனை விதைகள் இருக்குன்னு பார்ப்போம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 விதைகள் இருக்குங்க ஒரு காயில்.
அப்படி கவுண்ட் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு ஒரு காயிலையும் வந்து கிட்டத்தட்ட 12 விதைகள் இருந்தது. அப்போது 16 கூறுகள், 10 காய்கள் இன்ட்டு 12 விதைகள். இதை வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து 1920 விதைகள், ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 2000 விதைகள் என்று சொல்லலாம். அப்போது ஒரு மரத்தில் இருந்து கொஞ்சமாக எடுத்த காய்கள் வந்து எடுத்து நம்ம வந்து இப்போ பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 2000 மரங்கள் உற்பத்தியாகக்கூடிய வளர்க்கக்கூடிய அளவுக்கு அதில் விதைகள் இருக்கிறது. அப்போ கண்டிப்பாக வந்து இந்த விதைகளை நாம் விதைத்தோமானால் ஏன் தோப்பாகாது? ஸோ அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் என்று யோசித்தேன். இதை வந்து என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் நானும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் எங்கள் ஊரில் வந்து இந்த விதைகளை போட்டிருக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஊர்களுக்கு சென்றிருக்கிறது இந்த மரத்தின் விதைகள். இப்பொழுது பாருங்கள், ஒரு மரத்தின் அந்த விதையை எடுத்து இப்போ 10 ஊர்களுக்கு போயிட்டு அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இந்த பூ வந்து ஆக்சுவலாக வந்து சுவாமிக்கும் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். சின்ன சின்ன நிறைய வண்டுகள் வந்து இந்த தேன் எடுப்பதை பார்த்திருக்கிறேன். சின்ன சின்ன குருவிகள் வந்து தேன் எடுப்பதை பார்த்திருக்கிறேன். ஸோ அதனால் வந்து ஒரு மரத்தின் விதைகளை எடுத்து நம்ம வந்து முயற்சி எடுத்து வெட்ட வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அதை வந்து நம்ம வந்து அதை திருப்பவும் வேறு வழியில் கொண்டு போயிட்டு நிறைய மரங்களை வளர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கினால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நான் திரும்பவும் ஒரு முறை வேறு உதாரணத்தை வைத்து சொல்லலாம் என்று இதை சொல்லியிருக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இப்போ அந்த மரத்தினால நமக்கு வந்து நிறைய பயன்கள் இருக்கிறது. எல்லோருக்கும் தெரிந்தது தான், நான் ஒன்றும் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. அதாவது வந்து மரத்தில் வந்து நம்ம சுட்டெரிக்கும் வெயில் வந்தாலும் நம்ம மரத்தின் நிழலை தேடுகிறோம். இல்லை வந்து கனமான மழை வந்தாலும் மழைக்கு ஒதுங்கிறதுக்கும் மரங்களை தேடுகிறோம்.
இதை தவிர நம்ம வந்து வாகனங்களை நிறுத்துவதற்கு நிழல் கிடைக்குமா என்று எல்லோருமே தேடுகிறார்கள். வாகனங்களை வந்து பெரும்பாலும் வந்து நிழலான இடத்தில் பார்க் செய்யறதுக்காக நம்ம மரங்களை தேடுகிறோம். இதை தவிர விலங்குகள் வந்து அடைக்கலம் புகுவதற்கும் நமக்கு வந்து மரங்கள் தேவைப்படுகிறது. அதனுடைய வெயில் காலத்தில், மழை காலத்துலலாம் அது வந்து ஒதுங்கிறதுக்கு மரங்கள் தேவைப்படுகிறது. அதே போல் வந்து நமக்கு ஆக்சிஜன் ஃபேக்ட்ரி, அதாவது மரங்கள் வந்து ஆக்சிஜன் ஃபேக்ட்ரி நமக்கு வந்து இயற்கை வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்குது. அதை நம்ம வந்து கரோனா காலத்தில் இந்த ஆக்சிஜன் எவ்வளோ முக்கியன்றதை நம்ம எல்லோருமே உணர்ந்தோம். ஆகவே வந்து நமக்கு ஹெல்த்து நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து மரங்களை வளர்க்க வேண்டும் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அதை வந்து ஞாபகப்படுத்தலாம் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ வந்து பதிவிடுகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளி மாணவர் வந்து இந்த மரங்களின் நன்மைகளை பற்றி ஒரு கட்டுரை மாதிரி எழுதியிருக்காரு. ஸோ இது வந்து நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம், நிறைய நன்மைகள் இருக்கிறது. அதே போல் சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மரங்கள் வந்து அந்த டஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து அது வந்து இலையில படிகிறதுனால நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே வர்றதும் கடைங்களுக்கு வர்ற டஸ்ட்டுகளும் குறைகிறது. அதை தவிர நமக்கு வந்து உணவுக்கு காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் கொடுக்குறது மரங்கள் எல்லாமே தெரியும். இதை தவிர வந்து குளிர் பிரதேசங்களில் வந்து மரத்தில் வீடு கட்டுறாங்க, இதுக்கு பயன்படுகிறது. அதற்கு வந்து நம்ம ஃபர்னிச்சர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் கட்டில் முதல் எல்லா விதமான வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் பண்ணுறதுக்கெல்லாம் மரங்கள் தேவைப்படுகிறது. அதாவது நம்ம பிறந்த பிறகு குழந்தை முதல், அதாவது தொட்டில் முதல் நம் இறக்கும்போது நமக்கு சிதிலத்தை எரிப்பதற்கு சுடுகாடு வரை மரங்கள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும் கண்டிப்பாக. ஆனால் மரங்களை வளர்க்க வேண்டும். சில இடங்களில் நமக்கு வந்து தண்ணீர் டிரான்ஸ்போர்ட்டுக்காக போட்டு செய்வதற்கு தேவைப்படுகிறது. அதுவும் நதிகளை கடப்பதற்கு உடன் பிரிட்ஜஸ் வந்து நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அதாவது சொல்வார்கள், அதாவது கத்தி முனையோட பேனா முனை வந்து வலிமை வாய்ந்தது என்று சொல்வார்கள். பென்சில் செய்வதற்கும் மரம் தேவைப்படுகிறது. ஆகவே மரங்களை நட்டு நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.